பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் ஆஹா ஆஹா ஆம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும் ஆஹா. சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தோ கொடுத்தான் விழுந்தாள் மடியில் விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் ஆஹா மங்கள தீபத்தின் பொன்னொளி சாரம் இளமை அழகின் இயற்கை வடிவம் இளமை அழகின் இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது இன்னும் வேண்டுமா என்றது. அடுத்த பாடல். இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன் நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயோ. ஓ இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன் நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயோ. ஓ இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன்.
வண்ண மலர்களில் அரும்பாவாள் உன் மனதுக்கு கரும்பாவாள். வண்ண மலர்களில் அரும்பாவாள் உன் மனதுக்கு கரும்பாவாள். இன்று அலைக்கடல் துரும்பானால் என்று ஒரு மொழி கூறாயோ. ஓஹோ, இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயோ. நடு இரவினில் விழிக்கின்றாள் உன் உறவினை நினைக்கின்றாள். நடு இரவினில் விழிக்கின்றாள் உன் உறவினை நினைக்கின்றாள். அவள் விடிந்த பின் துயில்கின்றாள் எனும் வேதனை கூறாயோ. ஓ, இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். என் கண்ணுக்கு கண்ணாகும் இவள் சொன்னது சரிதானாம். இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். நன்றி, வணக்கம். ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக சேர்ந்தே நடந்தது அழகாக. ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக சேர்ந்தே நடந்தது அழகாக. நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுதும் உன்னோடு நிழலாய் நடப்பேன் பின்னோடு. நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுதும் உன்னோடு நிழலாய் நடப்பேன் பின்னோடு. ஊருக்கு துணையாய் நான் இருக்க எனக்கொரு துணையை எதிர்பார்த்தேன். உள்ளத்தின் கோவிலில் விளக்கேற்ற மைவிழி கன்னத்தில் நெய் பார்த்தேன். உள்ளத்தின் கோவிலில் விளக்கேற்ற மைவிழி கன்னத்தில் நெய் பார்த்தேன். ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, நாளைய பொழுதும் உன்னோடு நிழலாய் நடப்பேன் பின்னோடு. முன்னொரு பிறவி எடுத்திருந்தேன், உன்னிடம் மனதை கொடுத்திருந்தேன். பின்னொரு பிறவி எடுத்து வந்தேன், பேசிய பதிலை கொடுக்க வந்தேன்.
ஞாயிறு என்பது கண்ணாக திங்கள் என்பது பெண்ணாக நாளைய பொழுதும் உன்னோடு நிழலாய் நடப்பேன் பின்னோடு. நன்றி, வணக்கம். பாடல் டி எம் சௌந்தரராஜன், பாடல் பி சுசீலா, இசையமைப்பாளர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளதும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. ஆஹா ஆஹா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. ஆஹா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அம்பிகாவதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா. அம்பிகாவதியை கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா, கவியில் ஆடிய பிள்ளை நிலா. ஆஹா, அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா. காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா, பாவை லைலா பார்த்த நிலா, பாலைவனத்தின் வண்ண நிலா. பாவை லைலா பார்த்த நிலா, பாலைவனத்தின் வண்ண நிலா. நாடுதோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா. நாடுதோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, பார்த்து பார்த்து சலித்ததிலா, பாதி தேய்ந்தது வெள்ளி நிலா. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. கண்ணதாசன் பாடல் வரிகளில் T M Soundararajan, P Susheela இணைந்து பாடிய இசையமைப்பாளர் வேதா, திரைப்படம் இரு வல்லவர்கள். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வலை கொண்டு கையாலே மெதுவாக மூட. பொன் வண்டொன்று மலரொன்று முகத்தோடு மோத, நான் வலை கொண்ட கையாலே மெதுவாக மூட. என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். பாடல் பாடகி ஜமுனாராணி, இசையமைப்பாளர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. ஹோய் பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பாட பார்க்கவில்லை.
கூடொன்று கண்டேன் குயில் வர கண்டேன் குரலால் அழைக்கவில்லை குரலால் அழைக்கவில்லை. ஏடொன்று கண்டேன் எழுதிட கண்டேன் நான் அதை எழுதவில்லை நான் அதை எழுதவில்லை. குணமும் அறிவும் நிறைந்தவர் என்றார் நான் அதை சொல்லவில்லை நான் அதை சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது பாடிய பைங்கிளி உள்ளம் மலர்ந்தது நாடகம் போலே தூது நடந்தது காதலர் கண்ணாலே பாவை.